திருச்சிற்றம்பலம். ஆகமமும் ஆலய வழிபாடும் என்ற நூல் சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கும் அபிஷேகப் பொருள்களையும் அதன் பலன்களையும் நன்கு விளக்குகின்றது. சந்தனாதி தைலாபிஷேகம் சுகத்தை தரும். அரிசி மாப்பொடி அபிஷேகம் மலநாசத்தை தரும். நெல்லிமுள்ளிப்பொடி அபிஷேகம் ரோக நாசனத்தையும், பஞ்சகவ்யம் ஆன்ம சுத்தியையும், ரசபஞ்சாமிர்தம் வெற்றி அனுகூலத்தையும், பழபஞ்சாமிர்தம் செல்வப்பெருக்கையும், பஞ்சலோகத்தினால் அபிஷேகம் மந்திர சித்தியையும், பால் அபிஷேகம் ஆரோக்கியம் ஆயுள் விருத்தியையும், தயிர் அபிஷேகம் பிரஜா விருத்தியையும், நெய் அபிஷேகம் மோட்சத்தையும், தேன் அபிஷேகம் சங்கீத வன்மையையும், கருப்பஞ்சாறு அபிஷேகம் நித்திய சுகத்தையும், நாட்டுச் சர்க்கரை அபிஷேகம் சத்ரு நாசத்தையும், வாழைப்பழ அபிஷேகம் பயிர் விருத்தியையும், பலாப்பழ அபிஷேகம் லோக வசியத்தையும், மாம்பழ அபிஷேகம் சகல வெற்றிகளையும், நார்த்தம்பழ அபிஷேகம் புத்திசாலித்தனமும் வித்தையையும் சித்திக்கும். தம்பரத்தம்பழ அபிஷேகம் பூமி லாபத்தையும், மாதுளம்பழம் அபிஷேகம் பகைகளை நீக்கவும் செய்யும். எலுமிச்சம்பழம் அபிஷேகம் மிருத்யு நாசத்தையும், தேங்காய்த்துருவல் அபிஷேகம் போஜனம் ராஜ பதவியையும், இளநீர் அபிஷேகம் சத்புத்திர பேரும் மிருத்யு நாசத்தையும், கோரோஜனை அபிஷேகம் தீர்க்காயுஷையும், பச்சைக்கற்பூர அபிஷேகம் பயநாசத்தையும், கஸ்தூரி அபிஷேகம் வெற்றியையும், பன்னீர் அபிஷேகம் சாலோக்கியத்தையும், சந்தன குழம்பு புனிதத்தன்மையையும் சாயுஜ்யத்தையும், சகசிராபிஷேகத்தட்டால் அபிஷேகம் ஞானத்தையும், ஸ்நபன கலச அபிஷேகம் சர்வ சௌபாக்கியத்தையும் தரும். திருச்சிற்றம்பலம்.